ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் அந்த ஸ்டில்ல நம்ம முந்திரி தோப்புக்கு தான் வந்திருக்கோம்.
இது திங்கக்கூடாது.
இப்போ வந்து முந்திரி பழம் எப்படி பறிக்கிறோம், என்ன என்ன செய்கிறோன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். நம்ம வந்து இப்போ காலையிலே தான் வரணும் இது. ஏன்னா வெயில் டைமில் இதை பறிக்கவே முடியாது. அதுவும் மே மாதம் பயங்கர வெயில், கத்திரி வெயில். அதனால் ஒரு 7 மணிக்கெலாம் நம்ம இங்கே இருக்கணும். 7 மணிக்கெலாம் தோப்புக்கு வந்தால் தான் சரியாக இருக்கும். 7 மணிக்கு வெயிலுக்கு முன்னாடியே நம்ம வந்துட்டோன்னா கொஞ்சம் பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா வெயில் பட்டுச்சுன்னா கண்ணு கூசும், நமக்கு பழம் இருக்கிறதே தெரியாது. அதனால் ஒரு காலையில் ஒரு 4 மணிக்கெலாம் எழுஞ்சி சாப்பாடு செஞ்சு நம்ம செய்து எடுத்துக்கிட்டு வந்துட்டோம்னாக்கா ஒரு 10, 10:30க்கெல்லாம் நம்ம பறிச்சுட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் காய் மட்டும் திருவிட்டு
ஏய், இதுல நிறைய தான் இருந்திருக்குடி, கீழே விழுந்து கிடக்கு வேற.
இது முதல்ல இருந்து காய்க்குது.
ஒரு 12 மணிக்கெலாம் வீட்டுக்கு கிளம்பிடலாம்.
இந்த சைடு இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இது நல்ல வெயில் டைமில் பறிக்கவே முடியாது. ஒன்று ஈவினிங் பறிக்கணும், இல்லாட்டி மார்னிங் தான் பறிச்சாகணும். அதனால் நாங்கள் காலையிலே வந்துட்டோம். அப்படி இருந்தும் நான் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்பா அம்மா ஆல்ரெடி வந்து அவங்க பறிச்சிட்ருந்தாங்க. நாம் வந்து சென்னையில் இருக்கிறதுனால நம்ம வந்து ரெகுலராக அங்கே இருக்க முடியாது. இது வந்து மார்ச் மாதம் பூ வைக்கும். அதுக்கப்புறம் ஏப்ரல் ஃபுல்லாக காய்க்கும் உங்களுக்கு. ஏப்ரல், மே, இது ஏப்ரல் ஒரு 15 ஸ்டார்ட் பண்ணி ஒரு மே மாதம் ஃபுல்லாகவே காய்க்க தான் செய்யும். ஆனால் நாங்கள் என்ன செய்கிறது, மக்கள் வந்து நிலம் இல்லாதவங்க சரி அவங்க கொஞ்சம் பறிச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் இந்த இதெல்லாம் கிடைக்கணுன்றதுக்காக ஒரு மே மாதத்துல ஒரு 20, 25 தேதி வரைக்கும் நாங்கள் பொறுக்குவோம்.
நாலு இருக்கு.
அதாவது ஒரு மொத்தமாகவே ஒரு 45 நாள் தான் நாங்கள் பொறுக்குவோம். இது கிட்டத்தட்ட உங்களுக்கு 3 மாதம் காய்க்கும். ஆனால் வந்து நாங்கள் வந்து ஒரு 45 நாள் அப்படி தான் நாங்கள் பறிச்சுப்போம். அதுக்கு மேலே மக்களும் சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம மக்கள்னால் கிராமத்தில் இருக்கிறவங்க, நிலம் இல்லாதவங்க, இல்லை நிலம் இருக்கிறவங்க கூட அது வந்து விட மாட்டாங்க. அதாவது நிலம் வச்சுருக்கிறவங்க பறிச்சுட்டு ஒரு 10 நாள் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா காய்க்கிறது பொதுமக்களுக்கு, அந்த நிலம் இல்லாதவங்களுக்கு விடணும்னு சொல்லி அந்த காலத்துலேருந்து கடலூரில் எல்லா ஊர்லேயும் இப்படி இருக்கான்னு தெரியல. ஆனால் நம்ம ஊரில் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த காலத்துலேயே இது மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, எல்லாருக்கும் இது வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காக. அப்படி பார்த்திங்கன்னா இப்போ சுற்றி யாருக்குமே அவ்வளோவா காய்க்கலை முந்திரி.
இப்போ ரெண்டு கன்று அங்கே வச்சுருந்தான் இந்த வாரத்தில் வாய்க்காலில்.
ஆனால் நமக்கு தான் இந்த தடவை கொஞ்சம் நல்லாவே காய்ச்சிருக்கு, பரவாயில்லன்ற மாதிரி இருந்தது.
அது
அதுவும் கம்மி தான். போன வருஷத்தை லாஸ்ட் இயர் கம்பேர் பண்ணும்போது இந்த வருஷம் வந்து நமக்கு கம்மியாக தான் காய்ச்சிருக்கு.
இதெல்லாம் காய்க்கும், ஒட்டு கன்று தானே. அந்த பந்து எல்லாம் 8 காய்
இதெல்லாம் முத்திடுச்சு சரிப்பா.
அப்புறம் முந்திரி பழம்லாம் பறிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் மாங்காயும் காய்ச்சிருந்தது.
இருக்கும். ஒரு 6 காய் இருக்கும் அந்த வழியில். அந்த பக்கம் இருக்கு அவங்க கொல்லை பக்கம்.
அதுலேயும் கொஞ்சம் ஒரு பறித்து எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட் நாள் இது நாங்கள் போய் பறிச்சுட்டு மாங்காவை கொஞ்சம் வீட்டுக்கு தேவையான அளவுக்கு பறிச்சுட்டு கிளம்பிட்டோம்.
ஐயோ, இதில் மாடு
அதுக்கப்புறம் திரும்பவும் மறுநாள் தான் போனோம் நாங்கள். அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் எடுத்த வீடியோ தான் நான் ஒரே வீடியோவாக போட்டிருக்கேன்.
பெருசு மாடியா?
பங்கனப்பள்ளி மாங்காய் தான் இது.
என்ன பழமும் அப்படின்னு பார்த்தேன், ஒன்றையும் காணோம்.
இதுதான் நம்மளோட தோப்பு.
அப்படி எட்டாந்துக்குன்னா எடுக்கலாம் சுற்றிடும்.
இதில் சகப்பு கலரு, அப்புறம் எல்லோ கலர், அந்த மாதிரி 2 விதமாக இருக்கும் இதோட கலரு. இது இந்த வருஷம் காய் அவ்வளோ காய்க்கல, ஒரு சில மரம் நல்லாவே காய்ச்சிருந்தது. இது பறித்து முந்திரி கொட்டையை பறித்து அந்த கொட்டையை மட்டும் திருகி எடுத்துட்டு நாங்கள் பழத்தெல்லாம் அங்கேயே தான் போட்டுருவோம். இது சாப்பிட முடியாது, வெறும் வயிற்றுல சாப்பிடவும் கூடாது. வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா வந்து குடல்லாம் முறுக்கிட்டு வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி வாமிட் சென்சேஷன் இருக்கும். அதனால் நாங்கள் வெறும் வயிற்றுல சாப்பிட மாட்டோம். அதை பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு போட்டுட்டேன் நான். ஏன்னா ஒரு மாதிரி குடலை முறுக்கிட்டு வரும். ஆனால் இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம், சுகர் பேஷண்ட்டு எல்லாருமே சாப்பிட்லாம். கொஞ்சம் கரகரப்பாக இருக்கும் அவ்வளோதான் தவிர மற்றபடி இது சாப்பிட்லாம். ஆனால் வாஷ் பண்ணிட்டு தான் சாப்பிட்ணும். அதனால தான் நாங்கள் எங்களுக்கு சாப்பிடலாம் தோணாது, ஃபஸ்ட்டு வேலையை முடிக்கணுன்ற மாதிரி நாங்கள் பறிச்சிட்டு இருந்தோம். இது வந்து இந்த வருஷம் சரியாக காய்க்காததுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா லாஸ்ட் இயர்லாம் வந்து 700 750 அவ்வளோதான் இருந்துச்சு ஃபஸ்ட் குவாலிட்டியாக உங்களுக்கு முந்திரி. இந்த தடவை வந்து உங்களுக்கு 1 கிலோ, அதாவது உடைக்காத முழுசாக கொட்டையோடு சேர்த்து 1 கிலோ வந்து 135 ரூபா கிட்ட விற்கிது. அப்போ வந்து உங்களுக்கு 3.5 கிலோ முந்திரி கொட்டை உடைச்சா தான் வந்து 1 கிலோ கிட்டத்தட்ட நம்மளுக்கு பருப்பு கிடைக்கும், முந்திரி பருப்பு கிடைக்கும். அப்போ இந்த வருஷம் வந்து சரியாக காய்க்கலை, ரேட் அதிகன்றதுனால உங்களுக்கு இந்த வருஷம் கண்டிப்பாக முந்திரி பருப்புலாம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். இது ரொம்ப கஷ்டமான வேலை. இது வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக தெரியும், ஆனால் இது சரியான வெயில் டைமில் எடுத்தோம் நாங்கள். வந்து இந்த வீடியோ எடுத்தே ஒரு 15 நாள் இருக்கும். நல்லா அக்னி நட்சத்திரம் அந்த வெயிலில் எடுத்தது. வெயில் ஒன்றும் தாங்க முடியல. அப்படி இருந்தும் நாங்கள் வந்து சரி ஒரு 2 நாள் போயிட்டு பறிச்சுட்டு திரும்ப சென்னைக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் அப்பா அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. வந்துட்டு இது வந்து பழத்தை நம்ம பறிக்காமல் விட்டோன்னா அப்படியே முந்திரி குள்ளே விழுந்துடும், அந்த சருகுக்குள்ளே விழுந்துடும். விழுந்துருச்சுன்னா அந்த பழம்லாம் ஒரு மாதிரி அழுகி வீணாக போயிடும். அது கொட்டை மட்டும் அப்படியே சருகில் போயிட்டு மறைஞ்சிரும். அதனால நம்ம கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கைக்கு எட்டினதெல்லாம் கீழே இருந்து பறிச்சுக்குவோம். எட்டாதெல்லாம் அப்பா அப்புறம் சரடு, அந்த சொரடு வச்சு பழத்தை பறிச்சுட்டு வருவாங்க. கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இது, எல்லாராலையும் செய்யவும் முடியாது.
என்னால் ஒன்றுமே வெயில் தாங்க முடியல.
மேலே இங்கே.
சரின்ட்டு கடகடன்னு நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பறிச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம்.
மேலக்கா.
ம். ஆ ஆ.
ஒரு சில முந்திரியில் நல்லாவே காய்ச்சிருந்தது, ஒரு சில முந்திரி வந்து காய்க்கலை.
சரி.
இது எல்லாமே பறிச்சுட்டு வந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்து ஒரே இடத்துல போட்டு அப்படி தான் திருகணும். இது வந்து அங்கங்கேயே திருகி போட்டோன்னா எது பழத்தோடு இருக்கா, இது கொட்டையோடு இருக்கா, இல்லை பழம் மட்டுமா அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகிடும்.
ஆ.
இதெல்லாம் கவரா?
அதனால் நாங்கள் அங்கேயே திருக விடலாம் மாட்டோம்.
வாலி.
மொத்தமாக கொண்டு வந்து மாமரத்துக்கு அடியில் போட்டு அங்கே தான் திருகி கொட்டையை தனியாக பிரித்து எடுத்துருவோம். இது கொட்டையை பறித்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் உடைக்கிறதெல்லாம் நாங்கள் கிடையாது. அதை வந்து நாங்கள் வியாபாரிங்க வருவாங்க தெருவுக்குள்ளேயே. அதாவது அன்னன்னைக்கு நாங்கள் அப்படியே போட்டுருவோம். இப்போ நாங்கள் இந்த ரெண்டு நாளில் எப்படியும் ஒரு 40-45 கிலோ முந்திரி கொட்டை போட்டிருப்போம்னு நினைக்கிறேன். அப்போ பெரிய பெரிய வியாபாரிங்க இருப்பாங்க, அவங்க தான் நான் முந்திரி கொட்டையை வந்து அவிச்சி காய வச்சு முந்திரி பருப்பு எடுக்கிறது. இதை நாங்கள் வந்து டைரெக்டாக தெருவுலேயே வருவாங்க, அவங்கக்கிட்டே கொடுத்துட்றது. இல்லைன்னா வியாபாரிங்க இருப்பாங்க பக்கத்தில், அவங்கக்கிட்ட போய் வீட்டில் போய். இது வந்து பச்சை கொட்டை, இது வந்து பச்சை கொட்டை. இது வந்து அப்படியே முந்திரி பருப்பு எடுக்கிறது வீடியோ போட்டிருப்பேன் நான், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதில் பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அது வந்து நம்ம குழம்புக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அது உள்ளே இருக்கிற பருப்பு எடுத்து நம்ம குழம்பு வைக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். இதுதாங்க நம்ம டெய்லி ரொட்டீனாக நடக்கிறது. இப்போ நம்மளால் இப்போ அடிக்கடி ஊருக்கு போக முடியல. ஏன்னா பசங்கள்லாம் படித்து வேலைக்கு போயிட்டாங்க. அப்பா அம்மா தான் இதை பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.